ரெண்டாயிரத்தி 2001 அண்ணே கர்ணாக கோளத்தை கேக்குறார் நீ எங்க நிக்கிறாய் நான் என்ன புது வீட்டை வந்துட்ட அப்ப மூமால்ல சண்டை நட. ஓ நான் குமான் குடுத்து கொண்டிருக்கேன் ஜெயந்தபடை இவ்வளவு தான் கேட்டது. அப்ப தப்பன கர்ணாக ஹோம வந்துட்டு சன்ன பத்தி ஆர தாரடு குடுத்துட்டான்டா அங்க போய் நிக்கிற மூமாலையில. அப்ப கர்ணா வந்து அவன் சொன்னானாம் பொட்டமானும் ஏனே தளோ இமரம் நான் வளர விருப்ப இல்ல. ஆனா இன்ன பத்தி தாரடு குடுக்குறாங்க அண்ணைக்கு. ஆனா நான் விட்டுட்டு போறன்னா ஏழு மண்ட தமிழ்ல தப்பாட்ட தலைவர். கொட்டரை வச்சு கொண்டு தமிழ் இல்லத்தை பார்க்கணும் கர்ணா சொல்றான் நான் அப்ப கர்ணா சொல்லி போட்டு ஒன்றரை கிலோமீட்டர் மூமாலையில மூவன்றான் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நூத்தி சொச்ச போராளிகள் செத்து திரும்பி கர்ணா அடி அடி என்ன அடிச்சு மூன்று கிலோமீட்டர் பிடிக்கிறான் புடிச்சு போட்டு அறிக்க போடுறான் கர்ணா இனிமேல் மேல் என்ன பத்தி தீண்டுனா ஏழு மண்டா தலைவர் பொட்டரை வச்சு கொண்டு தமிழ் இலங்கான நான் போயிருவேன் சொன்ன மாதிரி அடை நீ தலைவருக்கு விசுவாசமா பொட்டருக்கு விசுவாசமா பானுவருக்கு விசுவாசமா சூசைக்கு விசுவாசம் வாழ்ராஜனுக்கு விசுவாசம் சொன்ன அன்னைக்கு விசுவாசமா இருந்திருக்கணும் கர்ணா ஆஹ் அண்ணன் என்ன கேட்டா நீ எங்க நிக்கிறாய் கொண்டாடத்தால புடிச்சிட்டான் அது புழையா நீ போய் உண்ட மனிஷிட்ட படுத்து கிடக்குறாய் புது புழியவா அது புழையா அண்ணன் அண்ணா அதுக்கு ஒரு வசனம் கேட்கல அண்ணன் அவ்வளவு நம்பிக்கை விசுவாசம் உறுதி வச்சிருந்த கர்ணாவோட அந்த நம்பிக்கைக்கு தான் அந்த கர்ணா செய்த துரோத்துக்குண்டே பொம்பளைக்கு பின்னால சாராயம் குடித்து கொண்டு இலங்கை அரசாங்கத்தால நாக்கிங் கேவலமா ஹோட்டல்ல நிக்கிறான்னு இன்னைக்கு சார வார்வழியும் ரெண்டு பொம்பளை நாலு பொம்பளையோட வேச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறான் அந்த காக்காவனையும் கருணா என்னதுமா இந்த தலைவருக்கு செய்த அந்த பொட்டமான நம்பல வானுவர் நம்பல சொன்னத்தரன் நம்பல பாலராஜனையும் நம்பர் எல்லாரையும் நம்ப அந்த கருணா நம்புனானே அண்ணன் அன்னைக்கு செய்த பட்டு கேவலமான துரோகத்துக்கு இன்னைக்கு நாக்கி கேவல மனிக்கலாம் குடி பெண்